தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களுடைய நீதிமன்றங்களில் அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளுக்கான 2329 வேக்கன்சிக்கான பணியிடங்களை நிரப்புவதற்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த நோட்டிஃபிகேஷனில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த பணியிடங்கள் சம்பந்தமான முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு நீதிமன்றங்களில் என்னென்ன பதவி இடங்கள் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அலுவலக உதவியாளர், டிரைவர் ஓட்டுநர், வாட்ச்மேன் இரவு காவலர், ஜெராக்ஸ் ஆபரேட்டர் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் காலி இடங்களை நிரப்புவதற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள மொத்தம் 38 மாவட்டங்களில் எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். வெப்சைட்டில் ரைட் சைடில் நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களுடைய லிஸ்ட்டு ஷோ ஆகும். அந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு எந்த மாவட்டம் வேணுமோ அந்த மாவட்டத்தை தேர்வு பண்ணிக்கலாம். இந்த மாவட்ட நீதிமன்றங்களில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். அரியலூர் மாவட்ட நீதிமன்றங்களில் 39 வேக்கன்சி, எக்ஸாமினர் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டரில் 6 வேக்கன்சியும், cleanliness worker, watchman, night watchman பணியிடங்களுக்கு 33 வேக்கன்சியும், ஆக மொத்தம் 39 வேக்கன்சியை அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது. அதுக்கான நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க் ரைட் சைடில் பிடிஎஃப்ல கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த பிடிஎஃப்பை கிளிக் பண்ணி நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பற்றி தெரிஞ்சுக்கலாம். எல்லா மாவட்டத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஸோ நோட்டிஃபிகேஷனில் என்ன தகவல் கொடுத்துருக்காங்கன்றதை இந்த வீடியோடைய கடைசியில் சொல்கிறேன். அடுத்து சென்னை மாவட்டத்தில் டிரைவர் பணியிடங்களுக்கு 10 வேக்கன்சியும், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பணியிடங்களுக்கு 115 வேக்கன்சியும், வாட்ச்மேன், ஸ்வீப்பர் போன்ற பணியிடங்களுக்கு 52 வேக்கன்சியும், எக்ஸாமினர், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் போன்ற பணியிடங்களுக்கு 14 வேக்கன்சியும், ஆக மொத்தம் சென்னையில் 191 வேக்கன்சியும். அடுத்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 104 வேக்கன்சியும், கடலூர் மாவட்டத்தில் 61 வேக்கன்சியும், தருமபுரி மாவட்டத்தில் 40 வேக்கன்சியும், திண்டுக்கல் மாவட்டத்தில் 55 வேக்கன்சியும், ஈரோடு மாவட்டத்தில் 79 வேக்கன்சியும், காஞ்சிபுரம் மாவட்டம் இன்க்ளூடிங் செங்கல்பட்டு, அதாவது காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு இரண்டு மாவட்டங்களையும் சேர்த்து 121 காலி பணியிடங்களும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் 65 காலி பணியிடங்களும், என்னென்ன பதவிகள் இருக்குதுன்றதை நீங்கள் அப்படியே தெரிஞ்சுக்கலாம். கரூர் மாவட்டத்தில் 24 வேக்கன்சியும், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 59 வேக்கன்சியும், மதுரை மாவட்டத்தில் 73 வேக்கன்சியும், மயிலாடுதுறை மாவட்டத்தில் வேக்கன்சி எதுவும் அப்டேட் பண்ணாமல் இருக்கிறாங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 120 வேக்கன்சியும், நாமக்கல் மாவட்டத்தில் 41 வேக்கன்சியும், பெரம்பலூர் மாவட்ட நீதிமன்றங்களில் 7 வேக்கன்சியும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் 76 வேக்கன்சியும், அடுத்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் 39 வேக்கன்சியும், சேலம் மாவட்டத்தில் 120 வேக்கன்சியும், அடுத்து சிவகங்கை மாவட்டத்தில் 91 வேக்கன்சியும், தஞ்சாவூர் மாவட்ட நீதிமன்றங்களில் 66 வேக்கன்சியும், தேனி மாவட்டத்தில் 32 வேக்கன்சியும், நீலகிரி மாவட்டத்தில் 33 வேக்கன்சியும், தூத்துக்குடி மாவட்டத்தில் 61 வேக்கன்சியும், திருச்சி மாவட்டத்தில் 81 வேக்கன்சியும், திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டம் ரெண்டு மாவட்டத்தையும் சேர்த்து 84 காலி பணியிடங்களும், திருப்பூர் மாவட்டத்தில் 118 காலி பணியிடங்களும், திருவள்ளூர் மாவட்டத்தில் 106 பணியிடங்களும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் 97 காலி பணியிடங்களும், திருவாரூர் மாவட்டத்தில் 23 காலி பணியிடங்களும், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மூன்று மாவட்டங்களையும் சேர்த்து 53 காலி பணியிடங்களும், அடுத்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரெண்டு மாவட்டத்தையும் சேர்த்து 124 காலி பணியிடங்களும், விருதுநகர் மாவட்டத்தில் 57 வேக்கன்சியும், ஆக மொத்தம் 38 மாவட்டங்களுக்கு 2329 வேக்கன்சியை நிரப்புவதற்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. எல்லா மாவட்டத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன்லையும் ஒரே மாதிரியான ப்ரொசீஜர் தான் இருக்கும். மாவட்டம் மட்டும்தான் வேறுபடும். அதனால் ஏதாவது ஒரு நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி அதில் உள்ள விளக்கங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த அறிவிப்பை நீதித்துறை ஆட்சேர்ப்பு பிரிவு, மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் தான் அறிவிச்சிருக்கிறாங்க. அறிவிக்கை தேதி 28/4/2024. இன்றைய தேதியிலிருந்தே ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 27/5/2024. ஒரு சில பணியிடங்களுக்கு கல்வி தகுதி தேவையில்லை. மற்ற பணியிடங்களுக்கு அதிகபட்ச கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். எச்சரிக்கை என்ற வாசகத்தில் சில தகவல் கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த பணியிடங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு மூலயமா தான் எக்ஸாம் நடக்கும். அதனால் இடைத்தரகர்கள் மூலம் பணத்தை இழந்து ஏமாற வேணான்றதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. பார்வையற்றவர்கள் மற்றும் பார்வை குறைபாடு உடையவர்கள் மேற்கண்ட பதவிகளுக்கு அப்ளை பண்ண முடியாதுன்றதை சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஒரு சில கேட்டகரியில் மட்டும்தான் இவங்க அப்ளை பண்ண முடியும். விண்ணப்பதாரர்கள் கம்ப்யூட்டர் மூலயமா அப்ளை பண்ணுங்கள். செல்லுலார் ஃபோன் மற்றும் டேப் மூலமாக அப்ளை பண்ண வேண்டாம்ன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்ளை பண்ணுறவங்க ஏதாவது ஒரு மாவட்டத்தில் உள்ள ஏதாவது ஒரு பதவிக்கு மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா தேர்வு ஒரே நாளில் நடக்கிறதுனால ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். எல்லா மாவட்டத்தில் உள்ள பதவியிடங்களுக்கும் ஒரே நாளில் தான் எக்ஸாம் நடக்கும். அதனால் ஏதாவது ஒரு பதவியிடத்தையும் ஏதாவது ஒரு மாவட்டத்தையும் மட்டும் சூஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட், தமிழ் வழியில் கல்வி பயின்றதற்கான சான்றிதழ் வைச்சிருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்ன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 41 வேக்கன்சி விருதுநகர் மாவட்டத்தில் கொடுத்துருக்குறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25,000 இருக்கும் ஸ்டார்டிங் சேலரி. நீங்கள் பணியில் ஜாயின் பண்ண உடனே இந்த சம்பளத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா எஸ்சி மற்றும் எஸ்டி கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு அதிகபட்சம் 37 வயது வரைக்கும் அப்ளை பண்ணி தேர்வு எழுதலாம். பிசி, எம்பிசி, பிசி முஸ்லீம் இந்த கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு அதிகபட்சம் 34 வருடங்கள். ஓசி மற்றும் ஜென்ரல் கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு 32 வயசு. மேலும் ஆதரவற்ற விதவை சான்று வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த பணியிடங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்.
அந்த மார்க்கை இன்டர்வியூவில் உங்களுக்கு ஆட் பண்ணிப்பாங்க. தேர்வு கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி இந்த கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு ஒவ்வொரு பதவிக்கும் 500 ரூவா நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு கட்டணம் எதுவும் செலுத்த தேவையில்லை. இந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு நீங்கள் அப்ளை பண்ணதும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு நடக்கும். ஒரு கேள்விக்கு நான்கு விடைகள் கொடுத்துருப்பாங்க. அதில் எது சரியான விடையோ அதை நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தம் 100 கேள்விகள். இந்த 100 கேள்விகளில் 50 கேள்வி பொது தமிழ் சம்பந்தமாகவும் 50 கேள்விகள் பொது அறிவு சம்பந்தமாகவும் இருக்கும். தகுதி தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுக்கிறவங்களுக்கு அடுத்து எழுத்து தேர்வு. தகுதி தேர்வுக்கான பாடத்திட்டம் பேஜ் நம்பர் 13இல் கொடுத்துருக்காங்க. அந்த பக்கத்தை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. தகுதி தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறுபவர்களுக்கு செய்முறை தேர்வு நடக்கும். செய்முறை தேர்வுக்கு முதல்ல நடந்த தகுதி தேர்வில் பாஸ் ஆனவங்கள 1:5ன்ற ரேஷியோவில் செய்முறை தேர்வுக்கு தேர்வு பண்ணுவாங்க. இந்த செய்முறை தேர்வுக்கு 70 மதிப்பெண்கள். இந்த செய்முறை தேர்வில் என்னென்ன நடக்கும்னா, வீட்டை பராமரித்தல், சுகாதாரம், வீட்டு உபயோகப் பொருட்களை கையாளுதல், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், துப்புரவு, தோட்டக்கலை, நீர் பராமரிப்பு, வீடு மற்றும் அலுவலகம் பராமரிப்பு போன்ற வேலைகள் அடிப்படையில் அவர்களின் திறமையை பரிசோதிக்க அழைக்கப்படுவார்கள். இந்த செயல்முறை தேர்வில் நீங்கள் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்கன்னா அடுத்து உங்களுக்கு இன்டர்வியூக்கு அழைப்பாங்க. இன்டர்வியூக்கு 1:3ன்ற ரேஷியோவில் அழைப்பாங்க. ஒரு பதவிக்கு மூன்று பேருன்ற வீதத்தில் அழைப்பு விடுப்பாங்க. செயல்முறை தேர்வுக்கு 70 மதிப்பெண்கள், இன்டர்வியூக்கு 30 மதிப்பெண்கள். இதை கால்குலேட் பண்ணி யார் அதிக மதிப்பெண்கள் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைப்பது உறுதியாகிவிடும். இந்த பணியிடங்களுக்கு ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் போட முடியும். அதனால் யாரும் மின்னஞ்சல் மூலமாகவோ தபால் மூலமாகவோ அனுப்ப வேண்டான்றதையும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. தேர்வு நடைபெறும் இடம், தேர்வு தேதி ஆகியவை உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் மெட்ராஸ் ஹைகோர்ட் வெப்சைட்லேயே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அந்த தேதிக்கு போய் எக்ஸாம் எழுதிக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஹால் டிக்கெட் எப்போ வருன்றதையும் இன்டிமேட் பண்ணுறேன். இந்த பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்தில் தேர்வு எழுத போகிறீங்களோ அந்த மாவட்டத்தில் என்னென்ன வேக்கன்சி இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு ரைட் சைடில் பிடிஎஃப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பணியிடங்களுக்கு உரிய விவரங்களும் உரிய கல்வி தகுதியும் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஒன்ஸ் அதை ரீட் பண்ணிக்கோங்க. எல்லா மாவட்டத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷனையும் ஒரே மாதிரியாக தான் இருக்குது. அதனால் நீங்களும் ஒரு முறை அந்த நோட்டிஃபிகேஷனை ரீட் பண்ணிக்கோங்க. இந்த பணியிடங்களுக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த வீடியோவை பார்த்து எக்ஸாமுக்கு உடனே அப்ளை பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.